இந்தியாவின் சிறந்த பிரியாணி எது?
ரொம்ப காலமா திண்டுக்கல் பிரியாணிங்கிறது ஏன் ஸ்பெஷலாவே இருக்கு?
திண்டுக்கல்ல டைரக்ட் தம்னு சொல்லுவாங்க, அதாவது ஒரே வட்டால சோ ரைஸும் மசாலாவும் ஒன்னா மிக்ஸ் ஆகி குக் ஆகும். சோ இது வந்து திண்டுக்கல் பிரியாணியோட ஸ்பெஷாலிட்டி.
வடக்கும் தெற்கும் சுவையில் யார் வல்லவர்கள் என மோதும் சரிநிகர் விவாதம்.
இப்போ ஆற்காடு சைட்லாம் போனோம்னா தையல், அதுக்கெல்லாம் சைட் டிஷ்ஷே வேண்டாம், அதுவே ஒரு பிளிஸ் தான்.
கர்நாடகா ஆண்ட ராஜாக்கள் வந்து அந்த சோல்ஜர்ஸ்க்காக வந்து பண்ண ஒரு ஒரு ஹம்பிளான ஒரு பிரியாணி தான் இது.
கர்நாடகால இருந்து வந்திருக்க ரெண்டு பிரியாணி ரெண்டு எக்ஸ்ட்ரீம். ஒன்னு அதோடைய படை வீரர்களுக்கு பண்ணது, இன்னொன்னு அதோடைய மன்னர்களுக்கு பண்ணது.
லக்ஷ்மி செராமிக்ஸ் மற்றும் ஜிடி ஹாலிடேஸ் வழங்கும் நீயா நானா co presented by Alaya cotton வேட்டிகள் சட்டைகள் பிபிஜே சின்ஸ் நைன்டீன் ஹண்ட்ரட் மற்றும் சன்லேண்ட் ரீஃபைன் சன்ஃபிளவர் ஆயில் ஞாயிறு மதியம் பன்னிரண்டு முப்பதுக்கு.
சிற்றூரில் சாப்பிட்ட ஒரு சிறந்த பிரியாணி.
என்னோட ஃப்ரெண்டு சொன்னாங்க, நீங்கள் பள்ளப்பட்டி பிரியாணி ட்ரை பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு. ஒரு கரூர் பக்கம்தான் போயிட்டோம். ஆம்பியன்ஸில் எதுவுமே இல்லை, இங்கே என்ன இருக்கும், நல்லா இருக்குமா அப்படிலாம் கேட்டேன். But I I I can't believe, நான் எல்லா பிரியாணியும் ட்ரை பண்ணியிருக்கேன், நார்த் இந்தியாலையும் ட்ரை பண்ணியிருக்கேன், எல்லாமே ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போ என்னோட மோஸ்ட் ஃபேவரட் வந்து பள்ளப்பட்டி பிரியாணி.
கள்ளக்குறிச்சி பக்கத்தில் ஒரு சின்ன கடை, ஆனால் பாஸ்மதி ரைஸும் இல்லை, சீரக சம்பா ரைஸும் இல்லை. அந்த ஊருக்குன்னு இருக்கக்கூடிய அரிசியில் பண்ண பிரியாணி, சட்டி பிரியாணி. அதோட டேஸ்ட் வந்து நமக்கு இங் எந்த கடையிலையும் இங்கே சாப்பிட்ட அந்த டேஸ்ட் வரல.
காஞ்சிபுரத்தில் வடபூண்டிப்பட்டி அப்படின்ற கிராமம் போகிற வழியில் சார், சாதாரண ஒரு தள்ளுவண்டி கடை எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு சாதா அரிசி தான் அவங்க யூஸ் பண்ணி செஞ்சுருக்காங்க. ஆனால் அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாதா அரிசியில் செஞ்ச மாதிரியே அந்த பிரியாணி இல்லை, ஃப்ளேவரும் நல்லாவே இருந்துச்சு.
ஏன் சென்னைக்காரங்களுக்கு இப்ப பிரியாணி மேல அவ்வளவு மோகம்?
It infused one. இதுல வந்து மீட் எல்லாமே சேர்ந்து ஓவராலா ஒரு ஒன் தம் குக்கிங் மாதிரி. ஸோ அதனால தான் இதோட மோகம் வந்து ஜாஸ்தி நினைக்கிறேன்.
குஜராத் பிரியாணி. ஓகே, இதுக்கு ஆக்சுவலா என்னமா பேரு?
மெமோனி பிரியாணி. ஆனியன் வந்து ஃப்ரைட் ஆனியன்ஸ் மட்டும் தான் ஆட் பண்ணுவோம். ப்ளம் சீட் இருக்குல்ல, ட்ரை பண்ணி அதை கிரைண்ட் பண்ணி அதை ஆட் பண்ணிருக்கோம்.
ஏவா இது நல்லா இருக்கு பாப்பா.
இந்தியாவின் பல பகுதி பிரியாணிகளின் தொகுப்பு.
பிரியான் அப்படின்ற பர்ஷியன் வேர்ட்ல இருந்து வந்தது. That literally means to fry. வெங்காயத்தை போட்டு கோல்டன் ப்ரௌனா ஃப்ரை பண்றாங்க, மீட்டை போட்டு கோல்டன் ப்ரௌனா ஃப்ரை பண்றாங்கன்னா that literally means biryani.
நம் காலத்தின் மிக பெரும் கலாச்சார உணவின் பிரம்மாண்டம் பேசப்படுகிறது இந்த வார நீயா நானாவில்.
ஸோ இந்த மந்தாரையில இந்த சூடா இருக்க பிரியாணி, தொக்கோட வர பிரியாணி எடுத்து அடிச்சிட்டு அது மேல கொஞ்சமா புதினா சட்னி, அந்த மசாலா ஃபிளேவரும் புதினா சட்னி அப்படி மேல அப்படியே பிளெண்ட் ஆகி கிடக்கும். அப்படி எடுத்து வச்சீங்கன்னா சும்மா பிளாஸ்ட் தான், ஃபயர் தெரியும்.
நல்லா நல்லா அள்ளி சாப்பிடுங்க.
லக்ஷ்மி செராமிக்ஸ் மற்றும் ஜிடி ஹாலிடேஸ் வழங்கும் நீயா நானா co presented by Alaya cotton வேட்டிகள் சட்டைகள் பிபிஜே சின்ஸ் நைன்டீன் ஹண்ட்ரட் மற்றும் சன்லேண்ட் ரீஃபைன் சன்ஃபிளவர் ஆயில் ஞாயிறு மதியம் பன்னிரண்டு முப்பது.
சில்லற போங்கடி.